வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டியில் வந்து நடுவண் அரசு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்துட்டோம். ஃபஸ்ட் லெசன் 10th வந்து ஃபஸ்ட் லெசன் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். பாலிட்டி ஃபுல்லாக வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். அதில் ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள் பார்க்காத நண்பர்கள் வந்து. இப்போ வந்து நடுவண் அரசு தான் பார்க்க போகிறோம். நடுவண் அரசு இல்லைன்னா வந்து மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க இதை. ஃபஸ்ட்டு கொஷின், மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கைகளை குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறும் சரத்து? Answer D, 77. Question number 2, இந்தியாவின் முதல் நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் டி, 1951. கொஷின் நம்பர் 3, எந்த சட்டப்பிரிவின்படி துணை குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் குடியரசுத் தலைவர் போல் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? ஆன்சர் பி, சட்டப்பிரிவு 66ல் 1. கொஷின் நம்பர் 4, மாநில அவையின் சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிப்பது எது? முடிவு வாக்கு, காஸ்டிங் ஓட்டு. ஆன்சர் சி, ஏவும் பியும். கொஷின் நம்பர் 5, பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு? ஆன்சர் ஏ, சட்டப்பிரிவு 78. கொஷின் நம்பர் 6, அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் யாருக்கு பொறுப்பானவர்கள்? ஆன்சர் ஏ, மக்களவை. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 7, நாடாளுமன்றத்தின் உண்மையான அதிகாரம் பெற்றவர்? ஆன்சர் சி, பிரதமர். கொஷின் நம்பர் 8, நம்பிக்கையில்லா தீர்மானம் டேஸில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஆன்சர் பி, மக்களவையில் மட்டும்தான் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து ஏற்படுத்த முடியும். கொஷின் நம்பர் 9, இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு? Answer C, 76. Question number 10, 1950ஆம் ஆண்டின் அரசியலமைப்பின் தொடக்கத்தில் எத்தனை நீதிபதிகளை உச்ச நீதிமன்றம் கொண்டிருந்தது? ஆன்சர் சி, 8 பேர். இப்போ வந்து எத்தனை நீதிபதி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 34 பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து தலைமை நீதிபதியாக இருக்கார். இப்போ டெல்லியில் இருக்க நீதிமன்றம் வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1950இல் தான் ஆரம்பித்தாங்க. எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி வந்து 28.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு? Answer B 2004. Question number 12. ஆண்டுகளின் அடிப்படையில் பிரதம அமைச்சரை வகைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து லால் பகதூர் சாஸ்திரி. செகண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து தேசையா, மொரார்ஜி தேசையா, விபி சிங் வந்து மூணாவது இருந்திருக்காரு. நாலாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவகவுண்டா. அஞ்சாவது வந்து மன்மோகன் சிங். Answer B. Question number 13. மத்திய அரசின் நிர்வாக அமைப்புகளை வகைப்படுத்துக. ஆன்சர் சி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சரவை குழு. கொஷின் நம்பர் 14. கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் 12 நபர்களை குடியரசுத் தலைவர் எந்த அவையில் நிர்ணயிக்கிறார்? ஆன்சர் பி மாநிலவை. கொஷின் நம்பர் 15. நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் தண்டனையில் இருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம்? ஆன்சர் பி 72. சட்டப்பிரிவு 72 கீழே வந்து ஒருவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாலும் அவங்க குடியரசுத் தலைவர் நினச்சா வந்து அந்த தண்டனையிலிருந்து அவங்களுக்கு வந்து மன்னிப்பு வழங்கலாம். கொஷின் நம்பர் 16. குடியரசுத் தலைவர் அதிகாரத்தை செயல்படுத்துவது எந்த நீதிமன்றத்திற்கு பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறப்படும் சட்டப்பிரிவு? ஆன்சர் ஏ சட்டப்பிரிவு 361(1). கொஷின் நம்பர் 70. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும்போது குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்பவர்? ஆன்சர் டி உச்ச நீதிமன்ற நீதிபதி. கொஷின் நம்பர் 18. இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவியானது எந்த நாட்டு அரசியலமைப்பு முறையில் இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Answer B England. Question number 19. குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் பாலமாக செயல்படுபவர்? ஆன்சர் சி பிரதமர். கொஷின் நம்பர் 20. இந்திய நாடாளுமன்றத்தை பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு? ஆன்சர் சி சட்டப்பிரிவு 79 to 122. Question number 21. நாடாளுமன்ற மாநிலவைகளின் உறுப்பினராவதற்கு எத்தனை வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும்?
ஆன்சர் டி 30 வயது. இப்போ ஒரு நபர் வந்து வாக்களிக்கணும்னா 18 வயசாக இருக்கணும். அதை வந்து இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. 17 வயசு ஆனாவே வந்து ஓட்டர் ஐடி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கொஷின் நம்பர் 22, நிதி மசோதாவிற்கு எத்தனை நாட்களுக்குள் மாநிலவை ஒப்புதல் அளிக்க வேண்டும்? ஆன்சர் டி 14 நாட்கள். நண்பர்களே, ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த எக்ஸாம் TNPSC, TNUSRBயில் வந்து SI, PC படிங்க, ஏன்னா வந்து கோர்ட் எக்ஸாம்ஸ், டெட், TRB, நீங்கள் எந்த எக்ஸாம் படிச்சீங்கனாலும் தமிழ் வந்து காமனாக கேட்குறாங்க. அந்த தமிழ் வந்து இப்போ நீங்கள் தமிழ் வந்து 92 ஒரு 97% வந்து ஸ்கோர் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம தமிழுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் ஃபார்ம் மூலமாக எக்ஸாம் எழுதிக்கலாம். நீங்கள் இப்போ 10th standard படிக்கிறீங்கன்னா 6th எழுதுன்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சிக்ஸ்த்தில் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் மூலமாக ஒரு முறை மட்டும் இல்லாமல் அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எக்ஸாம் எழுதிக்கலாம். அதோட லிங்க் வந்து நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்குன்னு தமிழ் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி, பொது தமிழ் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி தனியாக வந்து ஒரு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் தான் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ அதோட டீட்டெயில்ஸ் எப்படின்னா, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம Telegram சேனலில் வந்து பின் பண்ணி வச்சுருக்கோம். அப்லோட் பண்ணிவிட்டு பின் பண்ணி வச்சுருக்கோம். முதல் 10 தேர்வு வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி முதல் 10 தேர்வு வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து ஃப்ரீயாக எழுதிக்கலாம். அதனால் வந்து நம்ம Telegram சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த 10 தேர்வு எழுதி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நியூ புக், ஓல்டு புக் அந்த சிறப்பு தமிழ் மூணுமே கவர் பண்ணி தான் கொடுக்குறோம். அது இல்லாமல் நோட்ஸும் கொடுத்துட்றோம். இப்போ கூகுள் ஃபார்ம் மூலமாகவும் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம். பிடிஎஃப்பும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துட்றோம். இப்போ ஒரு சில ஆன்சர் வந்து தவறுதலாக இருந்தால் கூட நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து கொடுக்குறோம். அதனால் வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, நெக்ஸ்ட்டு வந்து கூகுள் ஃபார்ம் கொஷின்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துட்றோம். இந்த டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 500 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ்க்கு வந்து Coupon code வந்து கொடுத்துருக்கோம். அந்த Coupon code use பண்ணிங்கன்னா அந்த 100 ருபீஸ் வந்து மைனஸ் ஆகும். நீங்கள் 400 வந்து பே பண்ணிக்கலாம். இந்த ஒரு வீடியோவில் வந்து இந்த ஒரு வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும் அந்த ஆஃபர். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். நீங்கள் 400 பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த Coupon code use பண்ணிங்கன்னா, ஏன்னா அது இயல் வாரியாக வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த 10 தேர்வு வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம Telegram channel link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்துட்டு வரலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் சொல்கிறேன். கொஷின் நம்பர் 23, தமிழகத்தில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை.
ஆன்சர் ஏ, மாநிலவையில் வந்து 18 பேரும் மக்களவையில் வந்து 39 பேரும் தேர்ந்தெடுக்கிறாங்க. கொஷின் நம்பர் 24, இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞராக பதவி பெற எத்தனை ஆண்டுகள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்திருக்க வேண்டும்? ஆன்சர் டி, 10 ஆண்டுகள். இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நிர்ணயிப்பவர்? ஆன்சர் சி, குடியரசுத் தலைவர். கொஷின் நம்பர் 26, ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரமுள்ள அமைப்பு? ஆன்சர் சி, உச்ச நீதிமன்றம். கொஷின் நம்பர் 27, முப்படைகளின் தலைமை நீதிபதி? ஆன்சர் டி, குடியரசுத் தலைவர். கொஷின் நம்பர் 28, கீழ்கண்டவற்றில் தவறானதை தேர்ந்தெடு. ராஷ்டிரபதி பவன் புதுடெல்லி சரி. ராஷ்டிரபதி நிலையம் ஹைதராபாத் இதுவும் சரி. ரிட்ரீட் கட்டிடம் சிம்லா இதுவும் சரி. அமர் ஜவான் ஜோதி இது புதுடெல்லி, இதுதான் தவறு. கொஷின் நம்பர் 29, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளை கூட்டவும் தொடர்ந்து நடத்தவும் கலைக்கவும் அதிகாரம் பெற்றவர்? ஆன்சர் பி, குடியரசுத் தலைவர். இப்போ இருக்க குடியரசுத் தலைவர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் திரௌபதி முர்மு. அதே வந்து ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவராக இருப்பாங்கள்ல, அவங்க நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர். இப்போ கரண்ட்டில் இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. பிரதமர் வந்து ஃபஸ்ட்டு பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் வந்து முதல் பிரதம அமைச்சர். இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள். நண்பர்களே, இப்போ எக்ஸ்ட்ரா தகவல் வந்து சொல்லிட்டு வராங்கல்ல, உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கொஷின் அண்ட் ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு வந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா நம்ம கொஷின் அண்ட் ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு வரலாம். கொஷின் நம்பர் 30, மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை எந்த சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ளது? ஆன்சர் ஏ, சட்டப்பிரிவு 52(2). கொஷின் நம்பர் 31, நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை வகிப்பவர்? ஆன்சர் டி, துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் வந்து ஃபஸ்ட்டு யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். இப்போ யார் கரண்ட்டில் இருக்காங்களோ அவங்க நேம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் 32, துணை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் தொடர்பான தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்ச எத்தனை நாட்களுக்கு முன் துணை குடியரசுத் தலைவர் ஒருவர் அறிவிப்பு வழங்க வேண்டும்? ஆன்சர் ஏ, 14 நாட்கள். கொஷின் நம்பர் 33, மத்திய அமைச்சரவையின் தலைவர்? ஆன்சர் ஏ, பிரதமர். கொஷின் நம்பர் 34, சர்வதேச மாநாடுகளில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர்? ஆன்சர் ஏ, பிரதமர்.
கொஷின் நம்பர் 35, இந்திய நாடாளுமன்றம் எத்தனை பகுதிகளை கொண்டது? Answer A 3. Question number 36, மாநிலவையின் பதவிக்காலம்? ஆன்சர் பி 6 ஆண்டுகள். கொஷின் நம்பர் 37, மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர்? ஆன்சர் ஏ சபாநாயகர். கொஷின் நம்பர் 38, அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் எது? ஆன்சர் சி நீதித்துறை. கொஷின் நம்பர் 39, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி பெற எத்தனை ஆண்டுகள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருத்தல் வேண்டும்? ஆன்சர் பி 5 ஆண்டுகள். கொஷின் நம்பர் 40, உயர் நீதிமன்றம் அடிப்படை உரிமைகளை செயல்படுத்தவோ அல்லது வேறு சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்காகவோ நீதி பேரணை பிறப்பிக்க முடியும் என்று கூறும் சரத்து? ஆன்சர் சி ஆர்டிகல் 226. கொஷின் நம்பர் 41, துணைநிலை ஆளுநர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கும் அதிகார பிரிவு? ஆன்சர் சி ஆர்டிகல் 339 B. Question number 42, குடியரசுத் தலைவரின் நீதி அதிகாரங்களை பற்றி கூறும் சரத்து? ஆன்சர் டி ஆர்டிகல் 72, ஆர்டிகல் 143. Question number 43, குடியரசுத் தலைவரின் நீதி அதிகாரங்களை பற்றி கூறும் சரத்து? ஆன்சர் ஏ ஆர்டிகல் 112, ஆர்டிகல் 280 மற்றும் ஆர்டிகல் 267. நண்பர்களே, இப்போ ஆர்டிகல் மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வீடியோவை வந்து ஃபுல்லாக ஆர்டிகல் 1லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்துட்டு வரலாம். ஆர்டிக்கல் வேணால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஆர்டிக்கல் வந்து பார்த்துட்டு வரலாம். கொஷின் நம்பர் 44, மத்திய அமைச்சரவை குழு மக்களவையில் இருந்து 15% உறுப்பினர்களுடன் அமைக்க வேண்டும் என டேஸாவது சட்ட திருத்தம் டேஸ் ஆம் ஆண்டு கூறப்பட்டது. ஆன்சர் ஏ 96வது சட்ட திருத்தம் 2003ஆம் ஆண்டு கூறப்பட்டது. கொஷின் நம்பர் 45, குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் பற்றி கூறும் சரத்து? ஆன்சர் ஏ ஆர்டிக்கல் 77, ஆர்டிக்கல் 299. Question number 46, CAG பதவிக்காலம்? ஆன்சர் ஏ 6 ஆண்டுகள். கொஷின் நம்பர் 47, இந்திய நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர்? ஆன்சர் டி சபாநாயகர். சபாநாயகரின் பதவி வந்து காலியாக இருக்கும் பட்சத்தில் வந்து துணை சபாநாயகர் வந்து மக்களவைக்கு வந்து தலைமை வகிப்பார். கொஷின் நம்பர் 48, பண மசோதா அறிமுகம். ஆன்சர் ஏ ஆர்டிகல் 110.
கொஷின் நம்பர் 49, பண மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல். Answer B article 111. Question number 50, பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் சிறப்புரை வழங்குவது பற்றி கூறும் சரத்து. ஆன்சர் பி ஆர்டிக்கல் 87. நண்பர்களே, இப்போ 50 கொஷின் பார்த்துருக்கோங்கள, இந்த 50 கொஷின் வந்து பார்ட் 1ஆக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் 2 வந்து பார்ப்போம். 51லேருந்து 90 வரைக்கும் பார்ட் 2வாக பார்ப்போம். இந்த நடுவண் அரசில் வந்து மொத்தம் வந்து 90 கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இந்த 90 கொஷின்ஸில் வந்து 40 கொஷின் வந்து செகண்ட் ஹாஃபாக பார்ப்போம். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு ஒன் டே ஆஃப்டர் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணலன்னா நம்ம Telegram channel join பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நம்ம Telegram channel தான் ஃபஸ்ட் அப்லோட் பண்ணுவோம். ஃப்ரீ test batch எது இருந்தாலும் நம்ம Telegram channel தான் ஃபஸ்ட்டு வந்து அப்டேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.